போலாமா? தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சி ஏற்பட்ட நாள் முதல் தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்கள் அவராலே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டங்கள் ஒவ்வொன்றுக்கும் அகில இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் அதற்கு பாராட்டுகளும் தளபதி மு க ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய வரவேற்பும் இருப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியலில் இந்த குறிப்பாக இந்த நான்காண்டு காலத்தில் எந்த ஒரு குறையும் இந்த ஆட்சியின் மீது சொல்ல முடியவில்லை, அல்லது கொண்டு வரப்பட்டிருக்கிற திட்டங்களை ஆக்கப்பூர்வமாக விமர்சிக்க முடியாத எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா தேர்தல்களிலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து வெற்றி பெற்று வருவதை தாங்கிக் கொள்ள முடியாமல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் கடந்த ஏப்ரல் மாதம் சட்டமன்றத்திலே அவர் அறிவித்தபடி உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று சட்டமன்றத்திலே மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்து அதனை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் தமிழகத்திலே அமுல்படுத்துவதற்கு அதற்குரிய நாள் குறித்து நிகழ்ச்சிகளில் அறிவிக்கப்பட்டவுடன் புதிதாக ஒரு கண்டுபிடிப்பை செய்து மு க ஸ்டாலின் மீது அவருடைய பெயரோடு திட்டத்துக்கு பெயர் இருக்கக்கூடாது என்று ஒரு புது நாணயத்தோடு நீதிமன்றத்திலே சி வி சண்முகத்தை விட்டு எடப்பாடி வழக்கு போட செய்திருக்கிறார். ஒன்றை யாரும் மறந்துவிட முடியாது. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இருபத்தைந்து திட்டங்களுக்கு அம்மா பெயர் சூட்டப்பட்டிருப்பதும் இந்த நாடு மறந்துவிடவில்லை. உப்புக்கு அம்மாவுடைய பெயர் வைத்தார்கள், தண்ணிக்கு அம்மாவுடைய பெயர் வைத்தார்கள், உணவு விடுதிக்கு அம்மா பெயர் என்றார்கள். ஏன் காவல்துறை பெட்ரோலிங் வண்டிக்கு கூட அம்மா பெட்ரோலிங் என்று தான் பெயர் வைத்து ஏறத்தாழ இருபத்தைந்து திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டிருந்தது. இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு நீதிமன்றத்துக்கு சென்று தடுக்கவில்லை. இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் ஜெயலலிதா அம்மையார் பெயரிலே இருக்கக்கூடிய அம்மா உணவகத்தை திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த உணவகம் பெயர் மாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் விருகம்பாக்கத்திலே திமுகவை சார்ந்த ஒரு தோழர் அம்மா உணவகம் என்ற போர்டை அகற்றியவுடன் உடனடியாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் மீது நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்ய வைத்து உடனடியாக அம்மா உணவு உணவகம் என்ற அந்த போர்டை அந்த இடத்திலே இருக்கும்படி செய்தார். அதோடு மட்டுமல்ல, இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் இவர்கள் ஜெயலலிதாவுக்கு சிலை வைத்திருக்கிறார்களே, அந்த சிலைக்கு கூட முழுமையான அரசாங்கத்திலிருந்து அதுக்குரிய அனுமதி பெறவில்லை. யாருக்கும் தெரியாமல் அந்த சிலையை யாருக்காவது பத்திரிகையாளர் கூப்பிட்டு திறந்தாங்களா, யாருக்காவது தெரியுதா, விளம்பரம் செய்தாங்களா? ஒரு திடீர் என்று ஒரு நாள் சிலை வைத்தார்கள். காரணம், அதற்கு உரிய அனுமதி கூட பெறாமல் வைத்திருந்தார்கள். ஆனால் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் முதலமைச்சருடைய அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவுடைய பிறந்தநாள் விழாவை அவருடைய ஆட்சி காலத்தில் அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்று சொன்னதை தொடர்ந்து அந்த சிலைக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் ஆண்டுதோறும் ஜெயலலிதாவுடைய பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாக நடத்துகிறார். இது நாங்கள் செய்த காரணம். தளபதி மு க ஸ்டாலின் கலைஞர் வழி வந்தவர். ஆனால் ஒரு உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு திட்டத்துக்கு பெயர் வைத்தவுடன் அவசர அவசரமாக நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கை தொடர்ந்தார். அதனுடைய விளைவு என்ன ஆனது? அந்த தீர்ப்பு என்ன வந்தது? எந்த திட்டத்துக்கும் முன்னாள் முதலமைச்சருடைய பெயர் இருக்கக்கூடாது, உயிரோடு இருப்பவர்கள் பல இரு பேரும் இருக்கக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு வந்தது. இதிலிருந்து சி வி சண்முகம் போட்ட வழக்கு தளபதி மு க ஸ்டாலினுக்கு எதிர்ப்பானது அல்ல. அதனுடைய விளைவு என்ன ஆயிற்று என்றால் அம்மா உணவகமும் எடுத்தாக வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அண்ணா பேரில் இருக்கிற திட்டம், பெரியார் பேரில் இருப்பது, எம்ஜிஆர் பேரில் இருப்பது, ஜெயலலிதா பேரில் இருப்பது, கலைஞர் பேரில் இருக்கிறது, அம்பேத்கர் பேரில் இருக்குது, இது அத்தனையும் கூட எடுக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைக்குரிய தீர்ப்பைத்தான் அவர் போட்ட வழக்கால் ஏற்பட்டது. இது வந்து எவ்வளவு பெரிய துரோகம் அதிமுக தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கிறது என்பதை குறிப்பாக அதிமுக நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்கிறார், தொண்ணூத்தெட்டிலே அம்மையார் ஜெயலலிதா எடுத்த முடிவு ஒரு வரலாற்று பிழை. அதே போல் சி வி சண்முகம் வழக்கு போட்டு ஜெயலலிதா பேரிலிருந்து எல்லாத்தையும் எடுப்பதற்குரிய வழிவகை செய்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இதை எதிர்த்து மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் அரசு சார்பாக மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அமைப்பு செயலாளர் என்கிற முறையில் நானும் உச்சநீதிமன்றத்திலே மனு செய்தோம். அந்த மனுவினை விசாரித்த உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஒரு செம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது. இந்த வழக்கு சி வி சண்முகம் போட்டது அரசியல் உள்நோக்கத்தோடு, இது போன்ற கேவலமான அரசியல் விளையாட்டுகளை செய்யக்கூடாது என்றெல்லாம் கடுமையான வாசகங்களை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதோடு நிற்காமல் பத்து லட்சம் ரூபாய் அவருக்கு அபதா அபராதம் விதிக்க விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இனியாவது இந்த உங்களுடைய ஸ்டாலின் திட்டம் எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்கிறது இந்த நாலஞ்சு நாளில் நீங்களே ஊடகங்கள் பத்திரிகைகளை கூட சர்வே பண்ணி பார்க்கலாம். லட்சக்கணக்கான மக்கள் இதுவரையிலே மக்களை மைதானத்திலே சந்தித்து மனுக்களை பெற வேண்டும் என்பது மாக்னா கார்ட்டா என்று சொல்வார்கள். அதற்கு நிகராக மக்களை சென்று மைதானத்திலே அரசு ஊழியர்கள் நேரடியாக சந்தித்து உடனடி நிவாரணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதை எந்த ஆட்சியிலும் நடைபெறவில்லை. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வழக்கு போட்டார்கள். அந்த வழக்கு போட்டவருடைய எண்ணத்திலே மண் விழுந்தது. வழக்கம்போல் தளபதியினுடைய ஆட்சிக்கும் அவர் போட்ட எல்லா வழக்கும், இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதாவுக்கு எல்லாமே திமுக தான் போய் செஞ்சிருக்கு. இவர்கள் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ஜெயலலிதா பல்கலைக்கழகம்னு வச்சாங்க. அதற்கு கவர்னர் அவருடைய ஆட்சி இருக்கிற வரையிலும் அனுமதி கொடுக்கல. அதுக்குரிய போராட்டமும் எடப்பாடி நேரத்தில் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. தளபதி மு க ஸ்டாலின் தான் உச்சநீதிமன்றத்துக்கு சென்று அந்த கவர்னருக்கு எதிர்ப்பாக போட்ட வழக்கில் பத்து பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்று கொடுத்ததில் ஜெயலலிதா பேரில் இருந்த ஒரு பல்கலைக்கழகத்துக்கு அனுமதி வந்தது. ஆக ஜெயலலிதா பேருடைய பல்கலைக்கழகத்துக்கும் உரிமை வாங்கி கொடுத்த ஒரு கலைஞர் தளபதி தான். அதே போல் அந்த அம்மையாருடைய திட்டங்களுக்கும் அப்படியே இருப்பதற்கு போராடி பெற்றுக் கொடுத்ததும் மு க ஸ்டாலின் தான் என்பதை இந்த வழக்கின் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது மேலும் தளபதி அவர்கள் கிடைத்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றி, தமிழக அரசுடைய ஆட்சி செய்கிற சாதனைக்கு கிடைத்திருக்கிற ஒரு சான்றாகவே இந்த தீர்ப்பை நான் கருதுகிறேன்.